Sankaran கோயில் முன்னாள் சேர்மன் குருசாமி மாடுப்பா. புடிச்சுப்பார், தொட்டுப்பார். சுமித்ரா விமல் மேற்கு மண்டல தலைவர் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சுப்பார், தொட்டுப்பார், தொட்டுப்பார். அல்லங்க பேரு புடிச்சுப்பார். அருமையான மாடுங்க. ஒத்தால் புடி, ஒத்தா பிடிக்க, ஒத்தால் புடி. சூப்பர் மாடு. கொம்ப பிடிக்காத தம்பி. மாடு உண்மையில தரமான மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. சுந்தரராஜன் சோழசாமி கோயில் மாடுப்பா. சுந்தரராஜன் சோழசாமி கோயில் மாடு. சூப்பர் அருமையான மாடு. புடிச்சுப்பார். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றிருப்பார். அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். இந்த வீரருக்கு ஒரு அண்டா ஒண்ணு, ஒரு ஃபேன் ஒண்ணு. வேலம்மாள் மெடிக்கல் சார்பா ஒரு மிக்சி ஒண்ணுப்பா. அத்தப்பட்டி ஐயனார் ஆர்டி வியாபாரி பிராதனூர் செல்வம் மாடு. பிராதனூர் செல்வம் மாடுப்பா. பிராதனூர் செல்வம் மாடு. புடிச்சுப்பார். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் மட்டும், ஒரு ஆள் மட்டும் பிரதர் விட்டுறாதீங்க. நல்லா பிடிங்க. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், விட்டுறாதீங்க. ஒரு புடி மட்டும், இன்னும் ஒரே ஒரு புடி விட்டுறாதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாடு ரிட்டர்ன், கவனமா இருங்க. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், அவுக்காதீங்க. மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் பா. விசாகன் பள்ளி தாளாளர் வழங்கும் ஒரு அண்டா. ஸ்ரீ லட்சுமி ஆயில் ஸ்டோர் வழங்கும் ஒரு குக்கர். மாடு உண்மையில சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. காலை பேர் வரவே இல்லை. avaniyapuram தந்தை பெரியார் நகர் மாடு வீரர் டிரைவர் ராமு மாடு வெற்றி பெற்றதுப்பா.
இப்ப போலீஸ் என்ன பண்றீங்க?
மதுரை மாவட்டம் நாராயணபுரம் பொன் பார்வதி மாடுப்பா. அதனால் எம்பி ஆம்புலன்ஸ் வழங்கும் ஒரு அண்டா. ஸ்ரீ லட்சுமி ஆயில் ஸ்டோர் வழங்கும் ஒரு குக்கர்.
பேரிகார்டு யாரும் கூட தொங்க விடாதீங்க.
புடிச்சுப்பார்,
பேரிகார்டை விட்டு யாரும் தொங்க விடாதீங்க.
தொட்டுப்பாரு. வீரரா காலையும் பார்த்துடலாம். தொட்டுப்பாரு.
ரொம்ப உள்ள வந்துட்டாருண்ணே அவரு.
அருமையான மாடுங்க. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ரொம்ப உள்ள வந்துட்டானே.
சன்ஃபீஸ்ட் சூப்பர் மிக்ஸ் சார்பா ஒரு 50 டிராவல் பேக் பா. மாடு வெற்றி பெற்றது.
அண்ணா, அவரை அங்கிட்டு நவுத்த சொல்லு. அவரை அங்கிட்டு நவுத்த சொல்லு. பின்னாடி ஒண்ணும் தரல.
அவனை துரத்தி விடுங்க. அவனை யாரு நின்னுட்டே இருப்பாங்க?
அண்ணே சீட்டை கொடுங்க, யார் மாடுன? கிழக்கு மண்டல தலைவர் வாசுகி சசிகுமார் சார்பா அந்த மாடு பனங்காடி ராஜசேகர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். கிழக்கு மண்டல தலைவர் சார்பா ஒரு அண்டா ஒண்ணு, வாசுகி சசிகுமார் சார்பா ஒரு அண்டா ஒண்ணு, உதவி ஆணையர் சார்பா ஒரு குக்கர் ஒண்ணுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. Avaniyapuram AS Pichairajan Jallikattu Akkani brothers மாடுப்பா. குட்டக்காரி புரிஞ்சுப்பார். வாசுகி சசிகுமார் கிழக்கு மண்டல தலைவர் சார்பா ஒரு அண்டா, முகேஷ் சர்மா வழங்கும் ஒரு குக்கர். புரிஞ்சுப்பார். தொட்டுப்பார். மாடு ரிட்டன் கவனமா இருக்க. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன் வருது, கவனமா பாதுகாப்பா இருக்குப்பா.
மாடு ரிட்டர்ன் வருது.
சிறப்பா அந்த மாடு புரிஞ்சுப்பார். அருமையான மாடு, சும்மா தரமான மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா.
ஏட்டியா ஏட்டியா, இந்த கிஃப்ட் கீழே போடுங்க. என்னங்க பாக்ஸ் இதெல்லாம் யார் வைக்கிறீங்க? இங்க வைக்காதீங்க, இங்க வைக்க கூடாதுங்க.
அவனியாபுரம் வினோத் நினைவாக என்றும் ஆலடி நினைவாக அவனியாபுரம் வினோத் மாடுப்பா.
எடுத்து வெளியே எடுத்து போடுங்க.
அவனியாபுரம் வினோத் மாடு புரிஞ்சுப்பார். தொட்டுப்பார். ஜி ஸ்கொயர் சென்னை சார்பாக ஒரு மிக்சி, சரவண புவனேஸ்வரி வடக்கு மண்டல தலைவர் சார்பாக ஒரு அண்டா. புடிச்சுப்பார். தொட்டுப்பார். வீரரா காலன் பத்திரம் அவனியாபுரம் வினோத் மாடு. தொட்டுப்பார். அருமையான மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றிருப்பா. அவனியாபுரம் நாலூர் அழகர் சாமி மாடு, அழகர் செல்வி மாட்டோட ஓனரு 5 வெள்ளி காசுப்பா. 5 வெள்ளி காசு. ஆரணி SR Gopi Villapuram வழங்கும் ஒரு கட்டில், ஒரு வெள்ளி காசு, ஒரு கட்டில். மண்டல உதவி மாநகராட்சி ஆணையர் சு பிரபாகரன் சார்பா ஒரு பட்டு புடவை. மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. PMK மணி நினைவாக காஞ்சனாம்பேட்டை வல்லன் என்ற பழனிசாமி மாடுப்பா. வல்லன் என்ற பழனிசாமி மாடு குடிப்பார். தொட்டுப்பாரு. வீரரா காலையில் பதில குடிச்சுப்பார். தம்பி கொஞ்சம் வெளில போயிருக்க, பரிசு தர மாட்டாங்க. எல்லாம் வேட்டியில பாரு எப்படி இருக்காங்க பாரு. காலையில குளிச்சு கிழிச்சு பொங்கலுக்கு வர்றது இல்ல. ஏ தம்பி மாறிட்டேன் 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 தம்பி, சும்மா சொன்ன தம்பி, பாதுகாப்பா இருங்க. கொஞ்சம் அந்த எல்லை கொடி தாண்டி போயிருங்க போங்க தம்பி.